திருவள்ளூர் மாவட்டம் சின்னம்பேடு அருகே சிறுவாபுரியில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம்.
அழகுக்கும் அழகான முருகன், அழகுக்கும் அழகான முருகன், அவன் அழகுக்கு இணையில்லை, வேலுண்டு வினையில்லை, அருள் தரும் வடிவேலன் முருகன்.
முன்னொரு காலத்துல முருகம்மைங்கிற முருக பக்தர் இந்த ஸ்தலத்துல வாழ்ந்து வந்தாங்க. அவங்க எந்த நேரமும், அதாவது சதா சர்வ காலமும் முருகா முருகான்னு முருகனையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி எந்த நேரமும் முருகனையே நினைச்சு அதீத கடவுள் பக்தியில முருகம்மை இருக்கிறது அவங்க கணவருக்கு பிடிக்கல. அப்ப ஒரு நாள் அவரு என்ன பண்ணாருன்னா, கோபத்துல முருகம்மை கைய வெட்டிட்டாரு. அப்பவும் முருகம்மை கொஞ்சம் கூட மனம் கலங்காம இதையும் முருகனே சரி செய்வார்னு அந்த வழியிலையும் முருகா முருகான்னு முருகனையே நினைச்சு வணங்குனாங்க. முருகப்பெருமானுக்கு தான் இளகுன மனசாச்சே, தன்னுடைய பக்தருக்கு ஒரு கஷ்டம்னா அவர் எப்படி பொறுப்பாரு? முருகம்மையோட பக்திய கண்டு மெச்சி முருகப்பெருமானே நேரில் வந்து வெட்டப்பட்ட கைய சரி செஞ்சு முருகம்மையோட துயர துடைச்சாராம். முருகப்பெருமான் தன்னை சரணடைஞ்சவங்க வாழ்க்கையில நிகழ்த்தி இருக்கிறாரு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தச்சந்தோப்பு முத்துக்குமார் சுவாமிக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் சக்திவேல், வேல் வேல் ஞானவேல்.
மேலும் ராமபிரானோட பிள்ளைகளான லவகுசாவுக்கும் ராமருக்கும் போர் நடந்தது இந்த ஸ்தலத்துலதான். இந்த ஸ்தலம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம். திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். தீராத நோயால பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஸ்தலத்துக்கு கிருத்திகை அப்ப வந்தீங்கன்னா தீராத நோய்கள் எல்லாம் சரியாகும் என்கிறார்கள். அதே மாதிரி எதிரிகள் தொல்லை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கிறவங்க தேய்பிறை செவ்வாய்க்கிழமையப்ப சூரியன் அஸ்தமித்த பிறகு முருகனுக்கு திரிசதி அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் உங்க பிரச்சனை சரியாகும். மேலும் நீண்ட நாள் சொந்த வீடு அமையாதவங்க சிறுவாபுரி முருகனை ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமைகள்ல இங்க வந்து நான்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டா கட்டாயம் சொந்த வீடு அமையும்னு சொல்றாங்க.